நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளிலே முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனையிலே தெய்வத்தை நல்ல பாடி ஆராதனை செய்தோம். ஆமென். நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை ஆண்டவர் இந்த மாதத்துக்கு கொடுத்தார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை, இதிலே கீழே எழுதப்பட்ட வசனம், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின் வண்ணமாக என் அன்பு பிள்ளைகளே, இந்த பூமியிலே எல்லாரும் மறந்துடுவார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு மறக்கப்பட மாட்டார். வாசிக்கலாம். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கலாம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லமா? என் அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தை எப்படி ஆண்டவர் சொல்லுகிறார் என்று பார்க்க வேண்டும். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தெய்வத்திற்கு கீழ்ப்படியாமல் விக்கிரகத்துக்குள்ளாக போனது நிமித்தம், பாவத்தின் நிமித்தம் போனது நிமித்தம், தெய்வத்தை மறந்தது நிமித்தம், தெய்வத்தை விட்டு தூர போன நிமித்தம் ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார். ஒரு குழந்தையை போல, ஒரு தகப்பனை போல தன் பிள்ளைகளை பார்த்து தகப்பன் எப்படி அட்வைஸ் பண்ணுவாரோ அப்படியா ஆண்டவர் மனத்தாழ்மையுடனே இந்த ஜனங்களோடு கூட பேசுகிறார். எப்படி சொல்லுகிறார்? யாக்கோபே, இஸ்ரவேலே, இதை நினைப்பா, நினைத்து பார், உன் தேவன் நான் இருக்கிறேன், நான் உன்னை மறக்கப்படவில்லை என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு நீ என் தாசன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை உருவாக்கினேன் என்று சொல்லுகிறார். மறுபடியும் சொல்லுகிறார், நீ என் தாசன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் இந்த ஜனங்களை பார்த்து எவ்வளவு ஒரு அழகாய் இந்த வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசியுடைய நாவில் இந்த வார்த்தைகளை வைத்து ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எதற்காக இந்த வார்த்தை சொல்லுகிறார்கள் என்றால், இந்த ஜனங்கள் கீழ்ப்படியாமல் பின்மாற்றம் அடைந்து போனார்கள். ஒரு ஆமென் சொல்லமா? அல்லேலூயா. ஆண்டவர் மறக்க மாட்டார். ஆபிரகாமை மறக்கவில்லை. அவர் வாக்கு கொடுத்து விட்டார். 25 வருஷம் கழிச்சு அவர் சொன்ன வாக்கு நிமித்தம் அதாவது ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார். ஒரு ஆமென் சொல்லமா? அதற்கு முன்பாகவே ஆபிரகாமோடு கூட இந்த வாக்கு கொடுத்து விட்டு 430 வருட காலம் எகிப்திலே உன் சந்ததி இருக்கும் அடிமைத்தனத்திலே என்று சொன்னார். அப்பவும் அவர் மறக்கவில்லை. ஒரு ஆமென் சொல்லமா? குறிப்பிட்ட நாட்கள் வந்தது, ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார். ஒரு ஆமென் சொல்லமா? அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமுண்டாகட்டும். என் அன்பு பிள்ளைகளே, இப்படியாய் ஈசாக்கை மறக்கவில்லை. சந்ததி சந்ததி சந்ததியாக அவர் மறக்கவில்லை. யாக்கோப்பை மறக்கவில்லை. என் அன்பு பிள்ளைகளே, நகோமியும் ரூத்தும் அனாதையாய் நிற்கும் போது நகோமியை மறக்கவில்லை. மறுபடியும் தன் தேசத்துக்கு கொண்டு வரும்படியாய் அவர் நிறுத்தினார். ஒரு ஆமென் சொல்லமா? ஒரு ஆமென் சொல்லமா? இப்படியாய் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு தேசத்துக்கும் அடிமைத்தனத்துக்கு போகும்போது அவர் மறக்கவில்லை. அவர் மீண்டுமாய் அந்த ஜனங்களை கட்டி காத்து விடுதலை ஆக்கி கொண்டு வந்து தன் தேசத்துக்கு விட்டார். ஒரு ஆமென் சொல்லுமா? அல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எரேமியா காலத்திலே அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் அதாவது நிறைவேறினது. எரேமியா விரோதமாய் சொல்லுகிறான் என்று சொல்லி அவரை அடித்து நொறுக்கி அவரை கிணத்திலே போட்டு இப்படியாய் சித்திரவதை பண்ணினார்கள். சொன்ன நாட்கள் வந்தது. 80 வருடம் பாபிலோன் தேசத்திலே அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ஆனாலும் 80 வருடம் கழிச்சு கர்த்தர் மறக்கவில்லை, அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார். ஒரு ஆமென் சொல்லமா? அல்லேலூயா. இந்த தேவாலயம் அதாவது இடிக்கப்பட்டு போயிருக்கிறதே என்று எல்லா கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளாம் ஆசாரிகளாம் கவலைப்பட்டிருக்கும் போது அவர் மறக்கவில்லை. ஒரு ஆமென் சொல்லமா? தேவாலயத்தை இரண்டாவது முறை கட்டும்படியாய் கர்த்தர் செய்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை. ஆண்டவர் இயேசு இந்த பூமியிலே சத்தியத்தை விதைத்து அவர் ஜீவனை விட்டு விடும்போது எல்லா சீசர்களும் ஓடி போயிட்டார்கள் அவரை பிடித்த உடனே. ஆனாலும் ஆண்டவர் மறக்கவில்லை. மறுபடியும் அவர்கள் மீன் பிடிக்க போயிட்டாங்க. மறுபடியும் ஆண்டவர் இயேசு அவர்களை தேடி கொண்டு வந்து ஊழியத்திலே நிலை நிறுத்தினார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் அவர் மறக்கவே மாட்டார். ஒரு ஆமென் சொல்லுமா? அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கே மகிமுண்டாகட்டும். இந்த வார்த்தை ஆண்டவர் ஏசாயா மூலியமா சொல்லுகிறார் என்றால் எப்படி அவர் சொல்லுகிறார்? யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நான் செய்த எல்லாவற்றையும் நினைத்து பார். எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்த உங்களை வருகிற வழிகளிலே நான் என்னென்ன அதிசயமான காரியங்கள் செய்தேன், உங்களை கொண்டு வந்து கானான் தேசத்திலே உங்களுக்கு எப்படி நூல் போட்டு அளந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து தன் அதாவது கோத்திரங்கள் பிரகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. எல்லாவற்றையும் உங்களை நான் கனம் பண்ணி வழிநடத்தி கொண்டு வரும்போது நீ ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறாய் என்று கர்த்தர் கேட்கிறார். ஒரு ஆமென் சொல்லுமாம். அப்படி என்ன இவர்களை பார்த்து கேட்கிறார்கள் என்றார், கேட்டார் என்றால், இந்த 44வது அதிகாரத்திலே 9ஆம் வசனம் முதல் 20வது வசனம் வரையிலும் இந்த ஜனங்கள் விக்கிரகத்துக்கு முன் நின்று இவர்கள் செய்கிற இந்த பாவத்துக்குத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லுமா? இந்த 9வது வசனம் முதல் 20வது வசனம் வரையிலும் ஃபுல்லா விக்கிரகத்தை குறித்து தான் இருக்கிறது இந்த 11 வசனங்களும். காரணம், என் அன்பு பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், யாக்கோபு ஜனங்கள், என் அன்பு பிள்ளைகளே, விக்கிரகத்துக்கு போனது நிமித்தம்தான் இந்த வார்த்தையை கீழே ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லமா? அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமுண்டாகட்டும். எவ்வளவு கெஞ்சி சொல்லுகிறார் பாருங்களேன். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், அதாவது இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படவில்லைப்பா, இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதே. 21வது வசனம் சொல்லுது, உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் அதாவது உன் பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆமென் சொல்லுமா? அப்படி இந்த ஜனங்கள் என்ன அந்த விக்கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு 18வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரையிலும் நாம் வாசிக்கலாமே.
அறியாமலும்
நன்றாக கவனிக்கணும், அந்த வசனத்தை பாருங்க. அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள்.
உணராமலும் இருக்கிறார்கள். காணாதபடிக்கு அவர்கள் கண்களும்
காணாதபடிக்கு அவர் கண்களும் உணராதபடிக்கு அவர்கள் இருதயமும் அடைக்கப்பட்டிருக்கிறது.
உணராதபடிக்கு அவர்கள் இருதயம் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பாதி அடுப்பில் எரித்தேன்.
அதில் பாதி அடுப்பில் எரித்தேன்.
அதன் தலையின் மேல் அப்பத்தையும் சுட்டு
அதன் தலையின் மேல் அப்பத்தையும் சுட்டு இறைச்சியும் பொரித்து புசித்தேன்.
இறைச்சியையும் பொரித்து புசித்தேன். அதில் மீதியான துண்டை நான் அருவருப்பான விக்கிரகங்களுக்காகலாமா?
அதில் மீதியான துண்டை நான் அருவருப்பான விக்கிரகங்களுக்கும் ஆக்கலாமா?
ஒரு மரக்கட்டையை வணங்கலாமா என்று சொல்ல
ஒரு மரக்கட்டையை வணங்கலாமா என்று சொல்ல தன் மனதில் அவனுக்கு தோன்றவும் இல்லை, அம்மாத்திரம் அறிவையும் சொரணையும் இல்லாமல் போயிற்று.
தன் மனதில் அவனுக்கு தோன்றவில்லை. அம்மாத்திரம் அறிவும் சொரணையும் இல்லை.
ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்படியாய் அறிவில்லாமல் சொரணை இல்லாமல் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போய்விட்டது. காரணம், விக்கிரகத்துக்கு முன்பாக கேவலமாக போய் அதை வணங்கி அதன் முன்பாக சமைத்து சுட்டு சாப்பிட்டு விட்டு அதற்கு மீதி வைத்து அறிவு இல்லாமல் போய்விட்டது. கண்கள் அடைக்கப்பட்டு போய்விட்டது, சொரணையும் இல்லாமல் போய்விட்டது. மீண்டும்.
அவன் சாம்பலை மேய்கிறான்.
அவன் சாம்பலை மேய்கிறான்.
வஞ்சிக்கப்பட்ட மனம் அவனை மோசப்படுத்தினது.
வஞ்சிக்கப்பட்ட மனம் அவனை மோசம் படுத்தினது.
அவன் தன் ஆத்துமாவை தப்புவிக்காமலும்
அவன் தன் ஆத்துமாவை தப்புவிக்காமலும் என் வலது கையிலே அபத்தம் அல்லவா இருக்கிறது என்று சொல்லாமலும் இருக்கிறான்.
என் வலது கையிலே அபத்தமல்லவோ இருக்கிறது என்று சொல்லாமலும்
அல்லேலூயா. அதுக்குதான் இந்த வார்த்தை. அவ்வளோ கெஞ்சி ஒரு குழந்தை ஒரு தகப்பன் சொல்லுகிறது போல அவ்வளோ ஒரு அழகாய் சொல்லுகிறார். இஸ்ரவேலே, யாக்கோபே, இவைகளை நினைடா, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். மறுபடியும் சொல்லுகிறார், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை இஸ்ரவேலே என்று சொல்லுகிறார். ஆமென். இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் இப்படிதான் அறிவில்லாமல், சொரணை இல்லாமல், உணர்வு இல்லாமல் இப்படியாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அவருடைய சரீரத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணி பின்மாற்றம் அடைந்து ஒருவன் விக்கிரகத்துக்கு போயிருக்கிறான், ஒருவன் உலக இச்சைகளுக்கு போயிருக்கிறான். இப்படியாய் கிறிஸ்தவர்கள் காணப்படுகிறார்கள். அவர்களை பார்த்துதான் என்ன சொல்லுகிறார்? 20 வசனம், உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கர்மேல், படிப்ப அந்த வசனத்தை. 22.
உன் மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன்.
போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன்.
என்னிடத்தில் திரும்பு, நான்
என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் மீட்டுக் கொண்டார். இந்த வார்த்தைகளை நினைவு கூற வேண்டும். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ ஜனங்கள், பின்மாற்றம் அடைந்திருக்கிற ஜனங்களே, இந்த யூடியூப் மூலமாய் ஒருவேளை நீங்கள் கேட்டால், இப்படிப்பட்ட விக்கிரங்களுக்கு முன்பாக இருக்கிற கிறிஸ்தவன் தன்னை உணர வேண்டும், தன் கண்கள் தெளிவாக வேண்டும். இப்படியாய் சொரணை இல்லை என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தை நிமித்தம் நீங்கள் சீர்படுத்திக் கொண்டு தேவனால் ஒரு நாளும் நீங்கள் மறக்கப்படுவதில்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமுண்டாக்க. உன் மீறுதல்கள் மேகத்தைப் போலவும் உன் பாவங்கள் கார் மேகத்தைப் போலவும் உன்னை மன்னித்து விட்டார், உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லி அவர் உனக்கு ஆசீர்வாதத்தை எப்படி கொடுக்கிறார் தெரியுமா? வாசிக்கலாம் ஒன்றாவது வசனத்தை.
இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே,
நன்றாக கவனிக்கணும். இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே,
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே,
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கேள்,
உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும்
உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்கிறாதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசுரனே, பயப்படாதே.
உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஸ்ஸூரனே, பயப்படாதே.
ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை. பயப்படாதே. அவர் உங்களை தெரிந்து கொண்டார். இந்த மாதம் முழுவதும் உங்களை மறக்க மாட்டார். புதிய வருஷத்திலையும் அவர் உங்களை மறப்பதில்லை. வருடம் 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 கழிந்து போனாலும் அவர் உங்களை மறக்க மாட்டார். இன்றைக்கு நாம் தான் மறந்து விடுகிறோம். தாய் தகப்பன் மறந்தாலும் அவர் மறப்பதில்லை. என் அன்பு பிள்ளைகளே, உற்றார் உறவுகள் மறந்தாலும் அவர் மறப்பதில்லை. எவ்வளவு அழகாய் சொல்லுகிறார், உன் தாயின் வயிற்றில் உருவாகிறது முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன். இஸ்ரவேலே, யாக்கோபே, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இதை நினைவு கூறுப்பா, இதை நினைவு கூறு என்று அவ்வளவு அழகாய் ஆண்டவர் அது ஒரு தகப்பன் சொல்லுகிறதை பிள்ளைகளுக்கு தகப்பன் சொல்லுகிற வண்ணமாய் சொல்லுகிறார்.
இப்படிப்பட்ட பாவங்களுக்கு விலகி ஓடு என்று சொல்லுகிறார். விக்கிரகத்தை கண்டு விலகி ஓடு என்று 1 யோவானிலே சொல்லப்படுகிறது. என் அன்பு பிள்ளைகளே, ரொம்ப நாணமாய் இருக்கணும். இன்றைக்கு ஆசீர்வாதங்கள் நாம் சீர்குலைத்துக் கொள்கிறோம் என்றால் இப்படிப்பட்ட உலக இச்சைகளுக்கும் விக்கிரகத்துக்கு முன்பாக சில காரியங்கள் செய்கிறதுக்கும் நம்மை விட்டு சில ஆசீர்வாதங்கள் போய்விடுகிறது, சில சாபங்களும் சூழ்ந்து கொள்கிறது. அதனால தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒவ்வொரு தேசத்திலும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறார். ஏனென்றால் இவர்களை சீர்படுத்த சிறப்படுத்த ஒவ்வொரு தேசத்துக்கும் அவரே ஒப்பு கொடுக்கிறார். என்றைக்கும் இஸ்ரவேலிலே ஜனங்கள் சிதறப்பட்டு போயிருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லமா? ஹல்லேலூயா. காரணம், இன்றைக்கும் இந்த கிறிஸ்துவ ஜனங்கள், இஸ்ரவேல் என்றால் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தான் யார் என்றால் கிறிஸ்தவர்கள். இந்த கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் இயேசுவை சரியாய் பற்றி கொள்ளாமல் போனது நிமித்தம் ஆசீர்வாதங்கள் பார்க்க முடியவில்லை, சாபங்கள் சூழ்ந்து போய்விட்டது. அவர்களுக்கு கண்கள் தெளிவாகவும் இல்லை, அறிவில்லாமல் போய்விட்டது, கண்கள் குருடாகிவிட்டது, சொரணை இல்லாமல் போய்விட்டது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. என்றைக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்கள் காதில் விழுந்து அந்த அறிவு வந்து அந்த நாணம் வந்து அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, இங்க இரண்டாவது வசனத்தில் என்ன சொல்லப்படுது? உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறேன். அதை சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, நீ பயப்படாதே. ஆமென். பயப்படாதீங்க. உன் பிள்ளைகளை குறித்து பயப்படாதீங்க. இதை எப்படி கரை சேர்க்க போறேன் என்று பயப்படாதீங்க. கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுத்தாருன்னா அதை பெருக வைப்பார். பயப்படாதீங்க. உங்களுக்கு பிள்ளையை கொடுத்து அதை வளர்த்து அதை கரை சேர்க்க வேண்டும் என்றால் பயப்படாதே யெஷூரனே. உன்னை உருவாக்கினவர் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அதன் அதன் காலத்திலே நேர்த்திய செய்வார். ஆனால் நாம் மாத்திரம்தான் அவருக்கு சரியாய் நடந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் அவர் என்ன எதிர்பார்க்கிறார்? அவரை துதித்தால் போதும், அவரை பாடினால் போதும். இந்த கடைசி காலத்துல நீ ஜெபித்து உன் ஆத்துமாவை காப்பாற்றி கொண்டால் போதும், மீதி அவர் பார்த்து கொள்ளுவார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பு பிள்ளைகளே, அவர் மறக்க மாட்டார். ஆபிரகாமை மறக்கலையே, 100 வயசு கழிச்சு குழந்தையை கொடுத்தாரு. ஈசாக்கை மறக்கலையே. 60 வயசுலே ஈசாக்கு ஜெபித்தார், ஒரு பிள்ளையை கொடுத்தாரே. யாக்கோப்பை மறக்கவில்லையே. 21 ஆண்டு கழிச்சு அவன் பட்ட பாடுகள் நிமித்தம் கர்த்தரே அவரோடு கூட பேசி, யாக்கோப்போடு கூட பேசி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் ஒட்டகங்களோடும் ஆடுகளோடும் மாடுகளோடு கூட இப்படியாய் ஆசீர்வாதத்தோடு கூட தன் தேசத்துக்கு வரும்படியாய் திரும்பி வர ஒரு நாளும் அவர் மறக்காமல் போய்விட்டாரே. உன்னை உருவாக்கி இந்த நாள் வரையிலும் உனக்கு நல்ல காரியங்கள் செய்து உனக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்து அதை வளர்த்து அதை கரை சேர்க்க அவரால் கூடும் என்றால் நீங்கள் அவருக்கு முன்பாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்க வேண்டும். ஆமென். இதை நினை, இதை நினைத்து பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த கடைசி மாதத்திலே, இந்த 2025வது வருஷத்திலே என் அன்பு பிள்ளைகளே, இந்த 21ஆம் நூற்றாண்டிலே இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளை பார்ப்போம் என்று தெரியாது, எத்தனை வருடங்கள் பார்ப்போம் என்று தெரியாது. ஆனால் அவருடைய வருகைக்கு முன்பாக ஒருவேளை மரித்தால் அவருடைய ராஜ்யத்தில் இருப்போம். ஒருவேளை அவர் வருகை மட்டும் ஜீவனோடு இருந்தால் நிச்சயம் எடுத்துக் கொள்ளுவோம். அதை அவர் மறக்கவே மாட்டார். என் பிள்ளைகள் எங்கெங்க இருக்கிறார்கள் என்று எக்காளம் தொனிக்கும் போதே ஒரு ஆமென் சொல்லுங்க, பறந்துருவீங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அவர் மறக்க மாட்டார். அதுக்கப்புறம் மூன்றாவது வசனம்
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும்
நன்றாக கவனிக்கணும். மறக்காத தெய்வம் என்ன சொல்லுகிறார்? தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன்.
வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் சந்ததியின் மேல் என் ஆவியையும் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும்.
உன் சந்ததியின் மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் நினைத்து பாடுறா, நீ ஏண்டா விக்கிரகத்துக்கு போன? அதனால்தான் அழகாய் கூப்பிடுகிறார். ஒரு பிள்ளையை கெஞ்சுகிறது போல கெஞ்சுகிறார் தேவன். ஒரு ஆமென் சொல்லுமா? திமிரு பிடிச்ச பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப அடம் பிடிக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நாமத்திற்கு மகிமுண்டாகட்டும்.
மகிமை
அம்மா பிள்ளை செல்ல பிள்ளையா இருக்கா, அப்பா செல்ல பிள்ளையா இருக்கா. சிலருங்க 3 நாள் 2 நாள் 1 நாள்னா கூட சாப்பிடாதுங்க.
அந்த பிள்ளை ஏண்டி சாப்பிடண்டி, ஏண்டா சாப்பிடண்டா. இதுல கிப்சன் ஒரு டைப் தான். கல்யாணம் ஆவதற்கு முன்பாக எதுனா சொல்லிட்டாக்கா கோச்சிக்குவார். ஒரு ஆமென் சொல்லுமா? சாப்பிடவே மாட்டான், கெஞ்சணும். ஜனங்களை போலதான் யாக்கோபே இஸ்ரவேலே நீ என் தாசன்தான் என்று சொல்லுகிறார். நான் உன்னை உருவாக்கினேன் என்று சொல்லுகிறார். நான் இதெல்லாம் நினைச்சு பாடுறா, உங்களுக்காக தாண்டா செஞ்சேன் என்று சொல்லுகிறார். மறுபடியும் என் தாசன்டா இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படலப்பா என்று சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஒரு குழந்தையை கெஞ்சுகிறதை போல தேவன் கெஞ்சுகிறார். இப்படிப்பட்ட காரியத்தை விக்கிரகத்துக்கு மாத்திரம் செய்யாதடா என்று சொல்லுகிறார். இதுதான் சொல்லிட்டு தான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நான் உனக்கு செய்தண்டா, நினைச்சு பாடுறான்னு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்.
தண்ணீரையும் வறண்ட ஆறுகளையும் சந்ததியின் மேல் ஆவியும்
உன் சந்ததியின் மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்.
சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதம்.
இதை நினைச்சு பாடுறா இஸ்ரவேலே, நான் உன்னை என்றைக்குமே மறக்க மாட்டேன்டா, உன் தகப்பன்டா என்று சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை. உன்னை உண்டாக்கினவர் கர்த்தர், உன் தாயின் வயிற்றில் தெரிந்து கொண்ட கர்த்தர் உன் பிள்ளைகளை ஒரு நாளும் மறக்க மாட்டார். அதன் அதன் காலத்திலே நேர்த்தியாய் அந்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கர்த்தர் செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கே மகிமுண்டாகட்டும். ஆபிரகாம் மனைவி ஆபிரகாம் ஈசாக்கை பலி செலுத்தும் போது கொண்டு போயிட்டு ஈசாக்கு பயந்து போய் அவன் தகப்பனை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை. அவர் கடந்து போகும்போது 2-3 தினங்கள் ஆனது. அப்பாவோடு சந்தோஷமாய் போனார் ஈசாக்கு. அங்கிருந்து கடந்து வரும்போது உள்ளத்திலே பயம், குன்னி போய் தகப்பனுடைய முகத்தை கூட பார்க்காமல் ஈசாக்கு வந்தார் வேலைக்காரர்களோடு கூட. வீட்டுக்கு வந்ததும் அம்மாவை கட்டி பிடித்து, சாராளை கட்டி பிடித்து அழுது, இப்படியாய் தகப்பன் செய்து விட்டார் என்று சொல்லும்போது சாராளும் ஆபிரகாமை திட்டி சண்டை போட்டு அவள் தன் புருஷனை விட்டு குழந்தை ஈசாக்கை கூட்டிக் கொண்டு 25 வருஷம் தன்னந்தனியாய் வாழ்ந்து மரித்து போனார். ராமன் சொல்லுங்க. மரித்து போயிட்டால் ஈசாக்கு கூட இருக்கிறான். திருமணம் ஆகக்கூடிய ஸ்டேஜ் 40 வயது. ஈசாக்கால ஒன்றும் செய்ய முடியவில்லை. கர்த்தர் மறக்கலையே, கர்த்தர் மறக்கலையே. ஆபிரகாமோடு கூட பேசி சாராளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து தனி இடத்தை வாங்கி அங்க கல்லறை உருவாக்கி சாராளை வைத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒரு நாளும் உன் பிள்ளைகளை அவர் மறக்கவே மாட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மறக்க மாட்டார். அதன் அதன் நாட்களிலே இந்த வருடம் கடைசி தேதி நிமிடம் அந்த 12 மணி நிமிடம் வரைக்கும் உங்கள் தேவைகளை கர்த்தர் செய்வார், மறக்கவே மாட்டார். ஆமென் சொல்லுங்க. உன் சந்ததி மேலும் உன் சந்தானத்தின் மேலும் உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அவர் ஆவி ஊட்டுவார், மறக்க மாட்டார். என்ன, என் பிள்ளைகள் இன்றைக்கு ரட்சிக்கப்படாமல் தெய்வத்தை ஆராதிக்காமல் இருக்கிறார்களே என்று நினைக்க வேண்டாம். ஒரு நாள் வரும், கர்த்தர் தொடுவார். அப்போது அவருடைய ஆவியை ஊற்றுவார், ஆசீர்வாதத்தை ஊட்டுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், மறக்க மாட்டார். இந்த வார்த்தைகளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.